பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பன்னெண்டாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.